என்ன கீதா, காலங்காத்தாலே எழும்பி வெளியே வாணி கூட்டு வந்திருக்கியா? ஏன்?
இதோ பாருங்கங்க, இந்த சைடில் தான் காம்பவுண்டு கட்டணும். நம்ம இந்த தடவை கண்டிப்பாக கெட்டியே ஆகணும்.
அதை ஏன் வீட்டுள்ள வச்சு சொன்னா எனக்கு காது கேட்காதுன்னு வெளியே கூட்டு வந்தா? இந்த குளிர்ல வெளியே நிக்க முடியுதா கீதா?
உங்களுக்கு கொஞ்ச நேரம் நிற்க முடியல. நீங்கள் காலையில் உங்கள் பாட்டுக்கு 8 மணி கிளம்பி வேலைக்கு போயிடுறிய. நீங்கள் போன பிறகு பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட சண்டை போட்டுதே எனக்கு வேலையாக இருக்குது.
ஏன் இப்போ என்னாச்சு?
ஒவ்வொரு மழை வரும்போதும் என்னால் லட்சுமியிட்ட கடந்து சண்டை போட்டுட்டு இருக்க முடியல. தயவு செய்து ஆளை விட்டு இந்த காம்பவுண்டை மட்டும் கெட்டிடுங்க.
சரி, காம்பவுண்டு தானே கட்டலாம்.
கெட்டலான்னு சொன்னால் தானே காம்பவுண்ட் வருமா? எப்போ கேட்டால் இது ஒரு பதிலையும் சொல்லி நீங்கள் போயிட்டே இருக்கிறீங்க. ஏதாவது ஆளை விடுங்க.
ஏ அம்மா, ஆளை விடலான்னு சொல்லியாச்சு இல்லையா? கொஞ்ச நேரம் இரு கீதா. சும்மா அதை இதை எதையாவது காலங்காத்தாலே சொல்லிட்டு இருக்காத. சரி, போய் பிள்ளை எழுப்பி கிளப்பு, பள்ளி எடுத்து போடணும் இல்லையா?
இந்த சைடெல்லாம் சுற்றி கெட்டிட்டோம்னு நினச்சிடுங்க, அப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. செல்வா போறான். ஏ செல்வா, ஏ செல்வா.
ஆ கீதா, வாங்க செல்வா. என்ன காலங்காத்தால என்ன வாக்கிங்கா? வாக்கிங் எல்லாம் இல்லை சார்ஜு, பால் வாங்க சொன்னா அதான் பாத்திரத்தை வச்சுட்டு வந்தாலாம், போய் பாலை வாங்கிட்டு வரலான்ட்டு போறேன்.
பாத்தீங்களாங்க என் ஃப்ரெண்டை எப்படி ஹெல்ப் பண்றான் பாருங்க. நீங்க ஒரு நாள் பக்கத்துல உள்ள கடைக்காவது போயிருப்பீங்களா?
என்ன காலங்காத்தாலே ரெண்டு பேரும் வெளியே நின்று பேசிட்டு இருக்கிறிய?
ஆமா செல்வா, இதுல ஒரு காம்பவுண்ட் சுத்தி கட்டணம் பார்த்துக்க. சும்மா மழை பெஞ்சா சும்மா பக்கத்துட்டு உள்ள சண்டை வருது. அதான் நம்ம ஏன் பிரச்சனை போறோம், ஒரு காம்பவுண்டை கட்டிட்டு ஒதுங்கிடலான்னு பாக்கி.
ஏடி, எப்பவுமே முதல்ல குளிக்க போன்னு சொல்லுவா இல்லையா? போ, நீ முதல்ல போய் குளி போ.
ஏன் திடீர்னு என்கிட்ட போய் குளின்னு சொல்லியா? சாதாரண போட்டான்னு கேட்டா கூட விட மாட்டா. இன்னும் என்ன
காலங்காத்தால இந்த குளிர்ல எங்கட்டி குளிச்ச முடியும்? எப்போ என் நல்லா குளிர், நீ போய் குளி.
ஏன் ஏன் மட்டும் குளிராதா? ஏன்னா என்ன வெது வெதுப்பாவா இருக்கு? ஆனா சரியான ஆளு தானே.
ஏ அம்மா, இப்ப நான் என்னத்த சொல்லிட்டேன்னு இப்படி வரா? போய் குளின்னு தானட்டி சொன்னேன்.
இங்க பாரு, உனக்கு மட்டும்தான் கோபப்படாதீங்க, கத்தி பேசுறேன்னு பண்ணாத, எங்களுக்கு தெரியும். வாய மூடிட்டு போ. என்ன மக்களே ஆச்சரியமா இருக்கு, அம்மா எழுப்பாம எழும்பிட்டியே.
அதாம்மா, காலை சீக்கிரம் எழும்பியாச்சு, அவள்கிட்ட குளிச்சுட்டு கிளம்புன்னு சொல்லி அவன் என்ன குளிக்க மாட்டாளா? என்ன குளிக்க போச்சு இல்லையா?
யாராவது ஒரு ஆள் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதானட்டி. இனி அந்த 8 மணி ஆவிய நேரம் தான் ரெண்டு பேரும் போய் முட்டிக்கிட்டு நிப்பிய.
அதை சொன்னதுக்கு தான் உங்க மூத்த மொழுகு பொத்துக்கிட்டு வந்துட்டு கோவம். போய் குளின்னு சொன்னது ஒரு குத்தமா?
ஏம்மா, எனக்கு குளிச்சுட்டு கிளம்பணும், எனக்கு கிளம்ப தெரியும். அவளுக்கு அவளை வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்க, என் வேலையை அவ பார்க்கண்டாம். காலங்காத்தாலே ஏண்டி? ஆ ஏனி குடுமையை தான் பிடிச்சல, மற்றபடி எப்போ சண்டை போட்டுட்டு இருங்க. அக்கா தங்கச்சின்னு ஒரு பாசம்தான் இருக்காதோ என்னமோம்மா. என் ரெண்டும் ஏன் இப்படிதான் இருக்குன்னு எனக்கு தெரியல.
குளிக்கிறீள்னா குளிங்க, கிளம்புறீள்னா கிளம்புங்க. நான் ஏன் வேலையை முடிச்சிட்டேம்மா. என்னால் லேட் ஆச்சுன்னு யாரும் புலம்பக்கூடாது. என்னால் காலங்காத்தால சத்தம் போடவும் முடியாது.
எட்டி போய் குளியாண்டி.
ஏதாவது வாங்கி கட்டுறாத சங்கீதா, உனக்கு வேணா நீ போய் குளி, என்ன சும்மா இருக்க விடு. உங்க ரெண்டு பேரால எனக்கு ஒரு நிம்மதி இல்லட்டி.
ராணியக்கா.
வா சின்ன பொண்ணு.
என்னக்கா வீடு ஒரே ஆரவாரமா இருக்கு வரும்போதே?
என் மூளை பத்தி ஒன்றும் தெரியாதா? காலங்காத்தால அவ்வளோ என்கிட்ட அஞ்சாறு அடியை திட்டம் வாங்கினாதான் கிளம்போடுவேன். குளிச்சதுக்கு சண்டை போட்டுட்டு கிள சின்ன பொண்ணு.
என்னம்மா குளிச்சதுக்காக சண்டை போடுறிய?
இல்லத்தே, இவ எப்ப பார்த்தாலும் அவ என்னெல்லாம் பண்றதை பண்ணிக்கிட்டு என் மேல பழிய போட்டுருவா.
ஆமா, இவ அப்படியே நல்லவா, ஒன்னும் சொல்ல மாட்டா. போட்டி அப்புறம்.
காலங்காத்தாலே என்ன சத்தம் போட வைக்காதுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையா பொறுமையா சொல்லிட்டு இருந்தாச்சு. என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. கம்பை அடிக்க முன்னாடி போயிருங்க ரெண்டு பேரும்.
ச்சே, இங்க எப்பவும் என்னதான் திட்டுவிய?
ஏன் உன்கிட்ட தனியா சொல்லணுமா? தனியா சொன்னா நீ போவியா? முக்காம போட்டி. நீ வாச்சின பொண்ணு உட்காரு.
இல்லக்கா, பார்த்து 2-3 நாள் ஆச்சு, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். லட்சுமி அக்காவை விட்டு தான் பால் வாங்க போகிறேன். பார்த்துட்டு போலான்னு வந்தேன்க்கா.
என்னமோ விளம்பரம் எல்லாம் ஆட்டோல பண்றதாட்டு கேள்விப்பட்டேன். என்ன சின்ன பொண்ணு?
அதான் சொல்லியிருந்தேன் இல்லையாக்கா, இந்த சாரியை பற்றி தான்.
ஓ அப்படியா? என்னைக்கு?
இன்னைக்கு சாயங்காலம் தான்க்கா.
சூப்பர் சின்ன பொண்ணு.
அதான் எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்க்கா. வாங்க என்னக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு, கண்டிப்பா வரேன்.
லட்சுமியும் கூட்டிகிட்டு வந்துருங்கக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு.
சரிக்கா, நான் அப்போ வாரேன்.
ஆ சரிம்மா. என்ன இழுவ, இன்னைக்கு சாயங்காலம் சாரியா சுடிதாரா? எப்போ கிளம்பணும்? எக்கா 4 மணிக்கே கிளம்பணுன்னு தான் சின்ன பொண்ணு சொல்லிட்டு போனா பார்த்துக்கிடுங்க. எப்படி 4 மணி ஓகே தானே? ஆ எனக்கு எப்போனாலும் ஓகே தான். ஃபேஷியல் பண்ணிட்டேன், லைட்டாக த்ரெட்டிங் மட்டும் பண்ணிட்டு வரணும் பார்த்துக்க. அடிப்பாவி, கூட தான் இருந்து எப்போ போய் ஃபேஷியல் பண்ணிய? சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? நேற்று ராத்திரி உமா கடையில தான் போய் பண்ணலை. நம்மகிட்ட கடையில் போய் பண்ணது காசு கீசு இருக்கா என்ன சொல்லலாம். அதான் வீட்டிலேயே கொஞ்சம் கடலை மாவே அரிசி மாவே வச்சு ஃபேஷியல் பண்ணேன். பார்த்தா அப்படி தெரியலையே, கடையில் போய் பண்ண மாதிரி தான் தெரியுது.
என்ன உமா?
பாரு சின்ன பொண்ணு, இன்னைக்கு எக்ஸ்போன்னு சொல்லிக்கிட்டு இது நேத்தைக்கே பார்லர் போய் நல்லா ஃபேஷியல் பண்ணிட்டு வந்திருக்கா பார்த்துக்க. ஒரு வார்த்தை நம்மகிட்ட சொன்னாவளா?
அவளா சும்மா சொல்லிய சின்ன பொண்ணு. நான் பார்லரும் போல ஒரு இடம் போல வீட்டில் தான் பண்ணேன். அவனை என்ன ட்ரெஸ்ஸு?
என்ன ட்ரெஸ்ஸுன்னா சாரி தான்க்கா கட்டணும். சாரி எக்ஸ்போ சாரி கட்டாம வேற என்னத்தை கட்டுறது?
ம்
மூணுரும் ஒரே மாதிரியா வேற வேற கலரா?
மூணு ரூபா ஒரே மாதிரி வேண்டாம், வேற வேற இதில் கட்டுவோம். இன்னைக்கு எவ்வளோ பேர் நம்மளை ஃபோட்டோ எடுப்பாவ, நம்ம கெத்தா நிற்க வேண்டாமா?
ஆமா ஆமா ஆமா. ஏ, மைக்கை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்கடா.
நாலு முடிக்கு என்ன ப்ராப்ளம் பாரா, அதுக்கு அதுக்கு பிரச்சனை. என்ன உமா, பால் வாங்க செல்வா அண்ணன் வந்துருந்தாவ, ஏன் நீ வரல?
வெளியே இறங்க முடியல, அப்படி குளிரா இருக்கு சின்ன பொண்ணு. அதான் அவள்கிட்ட பால் வாங்கிட்டு வாங்கன்னு கொடுத்து விட்டேன். வந்தாவ பார்த்துக்க. பாவம், நான் என்ன சொன்னாலும் கேட்கியாவ.
ஆமா, நீ சொன்னா மட்டுமா? கீதா அவங்க சியாத்திலே பால் வாங்கிட்டு வந்தாவ.
என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா? கீதாவுக்கு இவியெல்லாம் வாங்கி கொடுத்தாவ.
அப்போ ஒரு விஷயம் தெரியாதா உமா? கீதாவுக்கு இவர் தான் வாங்கி கொண்டு கொடுத்தது நான் பார்த்தேன். நான் சொன்னேன், நீ கேட்டு சண்டை போட்டுறாதம்மா வந்த உடனே.
பால் வாங்க போன்னு சொன்னோடனே ஒரு இழிப்பு இழிச்சுக்கிட்டு போனான். ஓ, அதுக்கு அர்த்தம் இதுதானா? அப்ப புரியல, இப்ப புரியுது. வரட்டு அவன். உமா, ஏன் செல்வா பால் வாங்கிட்டு வந்தோன்னே டீயை போடு. டீயை குடிச்சுக்கிட்டே யோசிப்போம் எப்படி. அவன் அவன் அவனோட பிரச்சனையில இருக்கும், உங்களுக்கு எந்நேரமும் சாப்பாடு. பேசாம போயிருங்க அக்கா. என்னண்ணா இழுவ, உன் சொத்து பத்தியா எழுதி கேட்டேன். ஆஃப்டர் ஒரு கப்பு டீ, அதுக்கு இவ்வளவு இழுக்கியா? உனக்கு டீ போட்டு கொடுத்தே என் சொத்துல பாதி அழிஞ்சிரும் போல தான் இருக்கு.
ஐயோ கடவுளே, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காதுங்க. இனி அடுத்த ஒரு வேலையில பாருங்க.
எனக்கு முதல்ல வீட்டில் உள்ள இவனுங்க வேலையை முடிச்சுக்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும் சின்ன பொண்ணு. முதல்ல வீடு, அப்புறம்தான் எக்ஸ்போ. இன்னைக்கு அவன் வரட்டு, ரெண்டுல ஒன்று பார்த்துக்கிடியே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.